என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதல். இன்றைக்கும் கூட நான் தியானிக்க போகிற வசனம் யோவான் பதினான்கு இருபத்தி ஆறு. இந்த வசனம் என்ன சொல்லுகிறது? என் நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றவாளனே, நல்லா கவனிங்க, ரொம்ப அருமையான வசனம், எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். என்ன அருமையான வசனம் பாருங்கள். ரொம்ப ஆழமாக வாசிக்கணும். வேதம் வாசிக்கும் பொழுது என் நாமத்தினால பிதா அனுப்ப போகிற பரிசுத்த இப்படிலாம் வாசிச்சுட்டு போகக்கூடாது, கவனமாக வாசிக்கணும். ஒவ்வொரு வார்த்தையும் என் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்தாவியாகி தேற்றவாளன். இப்போ பிதா வந்து என்ன செய்வார்? தேற்றவாளனாக பரிசுத்தாவியை அனுப்புவார். அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டை வாசித்து பாருங்க. ஆண்டவராக இயேசு அந்த அனுபவத்தை பெற்றார். அதே போல பாருங்க, லூக்கா சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் என்ன சொல்லுகிறது? பொல்லாதவர்களாகிய நீங்கள், நம்ம எப்படிப்பட்டவங்க? வேதம் சொல்லுகிறது, நான் சொல்லலை, வேதம் சொல்லுகிறது, பொல்லாதவர். பொல்லாத என்ன இருதயத்தின் சிந்தனையில் பொல்லாதது. அப்படிப்பட்ட பொல்லாதவர்களாகிய நாம் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் பொழுது, பிள்ளை கேட்டால் ஒன்றுனா பத்து வாங்கி கொடுக்குறோம் இல்லையா? பெஸ்ட்டு வாங்கி கொடுக்குறோம். பரமபிதாவானவர், நல்ல கவனிங்க, பரமபிதாவானவர் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு பரிசுத்தாவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? என்னுடைய கணவர் அபிஷேகம் பெற்றதை உடனே சொல்லுவார், இந்த அனுபவம் இப்படி இருந்தது, கர்த்தர் இப்படி பேசினார். அப்போ நான் தினமும் கேட்பேன், சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்பேன். அதை இரவு நேரத்தில் முழங்கால் படியிடுவேன். குழந்தை நிமித்தமாக என் தாய் வீட்டில் தான் இருந்தேன். அப்போது அந்த நேரத்தில் முழங்கால் படியிடுவேன், மணிக்கணக்காக ஆண்டவரோட பேசுவேன். இந்த வேண்டிக் கொள்ளுவர்களுக்கு பரிசுத்தாவியை கொடுப்பது அதிக நிச்சயமல்ல. நல்லா கவனிங்க, வேண்டிக் கொள்ளணும். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒரு அம்மா வந்தாங்க எங்கள் வீட்டுக்கு. அவங்க சொன்னாங்க, எனக்கெல்லாம் கிடைக்காதுங்க, அதெல்லாம் சிலர் தான் கிடைக்கும் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இல்லை, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கக்கூடும் சிஸ்டர் என்று சொன்னேன். அவங்க மக சுகம் இல்லைன்னு கூப்பிட்டு வந்திருந்தாங்க. பிரதர் dhinakaran ஜெபம் பண்ண எங்கள் வீட்டுக்கு. பிரதர் சாப்பிட வந்தாங்க மத்தியானம். வர்ற வழியில் நான் சொன்னேன், இப்படி இந்த சிஸ்டருக்கு ஒரு தேவை இருக்குது, ஜெபம் பண்ணுங்க இந்த குழந்தைக்குன்னு. அப்போது பிரதர் என்ன செய்தாங்க, சாப்பாட்டுக்கு வர நேரம் பாருங்கள், ஆஃபீஸ்லேருந்து வர்றாங்க, மேலே வீடு கீழே ஆஃபீஸ். அப்போது வந்தப்போது அவங்க என்ன செய்தாங்க, கையை வச்சு அந்த பொண்ணுக்கு ஜெபம் பண்ணாங்க, குழந்தைக்கு. அடுத்தாப்புல அந்த அம்மா மேலே கை வச்சாங்க, அப்படியே ஆண்டவர் அபிஷேகம் நிரப்பிட்டார். என்ன ஆச்சரியம் பாருங்கள். அந்த அம்மா கேட்டாங்களா? அந்த நேரம் சொன்னாங்க, கேட்டால் எனக்கு கிடைக்காதுன்னு. ஆனால் ஆண்டவர்களுக்கு கொடுத்தார். இன்றைக்கு உங்களுக்கும் கொடுப்பார். இப்போ எல்லாரும் கேளுங்க, முழங்கால் படியிடுங்க, இருக்கிற இடத்துல முழங்கால் படியிடுங்க. ஆண்டவர் எனக்கு தாரம் கொடுத்தால் ஒழி நாம் விடுவதில்லை என்று சொல்லுங்க. அப்போ பாருங்க, பரிசுத்தாவியாகி தேற்றவாளனை உங்களுக்கு கொடுப்பார். இந்த தேற்றவாளன் உங்களுக்கு கண்ணீரெல்லாம் விடும் பொழுது ஆற்றி தேற்றி அரவணைக்கிற பரிசுத்தாவியானவர். இந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ள ஆயத்தமாக இருக்கிறீங்களா? நேரம் குறுகி விட்டது, நான் ஜெபிக்க போகிறேன். ஜெபம் பண்ணலாமா?
அன்புள்ள தெய்வமே, எங்கள் அருமை ரட்சகரே, வார்த்தையில் மாறாதவர் நீர். நீர் சொன்ன ஆகும், நீர் கட்டளையிட நிற்கும். யார் யாரெல்லாம் முழங்கால் படிக்கிட்டு இருக்காங்களோ, யார் யாரெல்லாம் ஆண்டவர் எங்களையும் அபிஷேகம் பண்ணும், அந்த அம்மாவை அந்த நேரத்தில் அபிஷேகம் பண்ணேரு, என்னையும் அபிஷேகம் பண்ணும் கேளுங்க, வாயை திறந்து கேளுங்க பிரியமானவர்களே. கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான், யாருன்றது வித்தியாசம் இல்லை. கர்த்தர் கேட்கிறவர்களை தான் பார்ப்பார். இப்பொழுது ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை விசுவாசத்தின்படி அபிஷேகம் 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 இறங்கட்டும். வீடு வீடா வீடு வீடா குடும்பம் குடும்பமாய் நிரப்பு சுவாமி. அவர்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்காக உபவாசத்தோடு ஜெபிக்கும்படியாக டிசம்பர் பதினான்காம் தேதி வானகரம் இயேசு அழைக்கிறார் வளாகத்திலே சென்னையிலே ஜெப கூட்டத்தை நடத்தப் போகிறோம். இது விசேஷமாக கிறிஸ்மஸை ஒட்டி இருக்கிறபடினால் கிறிஸ்மஸ் நிகழ்ச்சிகள் இருக்கும். அதோடு கூட உங்களுக்காக ஜெபமும் ஏறெடுக்கப்படும். இந்த உபவாச கூட்டத்திற்கு குடும்பமாக வாருங்கள், பிள்ளைகளை அழைத்து கொண்டு வாருங்கள். பிள்ளைகளுக்காக விசேஷித்த நிகழ்ச்சிகளும் இருக்கும். கர்த்தர் உங்களை நூறத்தனையாய் ஆசீர்வதித்து உங்களுக்கு அற்புதங்களை செய்து உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவாராக.
நடைபெறும் நாள் டிசம்பர் பதினான்கு, இரண்டாவது சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு. இடம் இயேசு அழைக்கிறார் வானகரம் ஜெபக்கோபுர வளாகம், சென்னை. சென்னையில் உள்ள அனைத்து ஜெபக்கோபுரம் மற்றும் கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்தும் இந்த கிறிஸ்துமஸ் சிறப்பு அற்புத உபவாச கூட்டத்திற்கு வந்து செல்ல காலை எட்டு மணி முதல் இலவச பஸ் வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. கிறிஸ்து பிறப்பை கொண்டாடி இந்த வருடம் முழுவதும் நமக்கு செய்த நன்மைகளுக்காக நன்றி சொல்லும் அற்புத உபவாச கூட்டம்.